ம்ஹும். கண்டுபிடிங்க, இதுக்குரிய ஆன்சரை கண்டுபிடிங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான் இதுக்கு. சரி ஓகே, ஃபஸ்ட்டுக்குரிய ஆன்சர் நானே சொல்லிடுறேன். கா இக் கா. சரி, செகண்ட் ஆன்சர் கண்டுபிடிங்க. செகண்ட் ஆன்சர் மா ட மா. ஃபர்ஸ்ட் லெட்டர்லேருந்து லாஸ்ட் லெட்டர் அதே மாதிரி அதே எழுத்துலேயே முடியும். இங்கே அதே மாதிரி தான் இருக்கும். பா இப் பா பா பா. செகண்ட் பாருங்க. ஃபோர்த் ஒனுக்கு ஆன்சர் யாராவது கண்டுபிடிச்சு சொல்லுங்க. கை ரே, இங்கே என்ன வரும்? மா. அடுத்தது என்ன வார்த்தை வரும்? தா இன், இன்னொரு எழுத்து என்ன வரும்? இங்கே முடிகிற எழுத்து தான் இங்கேயும் வரும். அப்போ ஈஸியாக நீங்களே கண்டுபிடிச்சு சொல்லலாம். இங்கே முடிகிற எழுத்து தான் இங்கேயும் வரும்.
ஃபர்ஸ்ட் லெட்டர் லாஸ்ட்லேயும் அதே லெட்டர் தான் முடியும். சரி, ஓகே. ஃபோர்த் ஒன் கை. கை ரேகை. மா மா. நெக்ஸ்ட் த இம் இந்த. செவன்த் ஒன் ஆன்சர் யார் கண்டுபிடிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். செவன்த் ஒன் செவன்த் ஒன் சொல்லிடுறேன். க இர் க கற்க. நெக்ஸ்ட் எயித் ஒன்னாவது யாரு ஆன்சர் கண்டுபிடிக்கிறீங்களான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் லெட்டர் தான் லாஸ்ட்லேயும் முடியும். ஸோ மே. ரிவர்ஸில் பார்த்தாலும் மே பக்கத்தில் இருக்க என்ன எழுத்து வந்துருக்குன்னா லா. ஸோ இங்கேயும் அதே எழுத்து தான் இங்கே வரும். ல மேல தா ல மே மேல தாளமே. Very good. யாரு? அர்சா வில்சி. Super super. மேல தாளம் மே மேல தாளம். இந்த லால இந்த லா. Okay, super super. இதே மாதிரி இந்த வார்த்தையை பார்த்துருங்க. விகடகவி மாவடு போடுவமா திகதி தேறுவதே தாளத்தா வா தாத்தா வா மாலா போ லாமா. இந்த ரிவர்ஸில் பார்த்தாலும் அதே தான் வரும்.
திகதினா யாருக்காவது மீனிங் தெரிஞ்சுச்சுன்னா சொல்லுங்க. அந்த நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரியல. சும்மா ஒரு ஃபன்னுக்காக எழுதுனது. இந்த இதுக்குரிய மீனிங் யாருக்காவது தெரிஞ்சுச்சுன்னா லைவ்ல சொல்லலாம். திகதி. சரி, ஓகே. Thank you.